அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று வாட்ஸ்அப்பில் தற்பெருமை சம்பந்தமான ஒரு ஹதீஸ் அனுப்பியிருந்தேன். தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் தற்பெருமை என வரக்கூடிய அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை பார்த்துட்டு சில சகோதரர்கள் எனக்கு தனிப்பட்ட மெசேஜ் அனுப்பி எங்களுக்கு தற்பெருமை இருக்கா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அனுப்பப்பட்ட ஹதீஸ் இல்லை, இது பொதுவாக அனுப்பப்பட்ட ஹதீஸ். அதை ஒரு டிஸ்க்ளைமர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிறேன். இது பொதுவாக டெய்லி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் இப்போ அனுப்பிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் அனுப்பப்பட்ட மெசேஜ், தனிப்பட்ட யாருக்கும் அனுப்பப்பட்ட மெசேஜ் இல்லை. ஆனால் இந்த வீடியோ தற்பெருமையை பற்றியும் தற்பெருமை அடைய செய்யக்கூடிய காரணங்கள் பற்றியும் நமக்கு தற்பெருமை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய சில கேள்விகளை பற்றியுமானது. இந்த வீடியோவில் தற்பெருமைனா என்ன, அது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்ப்போமே. தற்பெருமை அல்லது பெருமை ஏற்படுவதற்கு முக்கியமாக காரணங்களாக அறிவு என்கிட்ட இருக்குன்னா அதை வச்சு ஒரு பெருமை, என்கிட்ட இருக்கிற அறிவு மற்றவர்களுடைய அறிவை விட அதிகம் அப்படிங்கிறது நினைச்சு ஒரு பெருமை. அதே மாதிரி பிறரை பார்க்குற போது அவர்கள் இக்னோரண்ட்டு, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தான் எல்லாமே தெரியும், என்னை விட ஒரு அறிவாளி யாருமே உலகத்துல இல்லை அப்படிங்கிற நினைக்கிற ஒரு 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 மனநிலை. அதே மாதிரி எங்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, செல்வம் இருக்கு. ரெண்டாவதாக செல்வம் இருக்குன்னா செல்வத்தை வச்சு ஒரு பெருமை, பொருளாதார வசதி, நல்ல வீடு இருக்கும், நல்ல ஒரு சொத்து பத்துக்கு இருக்கும், ஃபோன் இருக்கும், ஃபோனை வச்சு எந்த ஃபோன் வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுல ஒரு பெருமை, போட்டிருக்கிற ஷர்ட்டு பிராண்டு ஷர்ட்டு, வாட்ச் கட்டியிருக்க வாட்ச், இந்த மாதிரி பட்டியலிட்டு போயிட்டே இருக்கலாம். இது மாதிரி வந்து லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். இதை இதை வச்சு மற்றவர்களை அதை கம்பேர் பண்ணி அதில் வரக்கூடிய ஒரு பெருமை. அதே மாதிரி மூணாவதாக பதவி, பதவி அதிகாரம், அதை வச்சு பெருமை. நான் வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும் அல்லது ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், இதெல்லாம் இதெல்லாம் பெருமை பெருமை அடைய செய்யக்கூடிய விஷயம். உயர்ந்த ஒரு பெரிய பதவியில் இருக்கிற போது அவர்களை மற்றவர்களை பார்த்து ஒரு ரொம்ப ஏளனமாக பார்க்கறது, இல்லைன்னா அதிகாரத்தை வச்சு மற்றவர்களை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் கூட அதிகாரத்தின் மூலமாக வரக்கூடிய பெருமை. அதே மாதிரி ஒரு சாதனையை ஒரு சாதனையை ஒரு அச்சீவ்மெண்ட்டை செஞ்சுக்கிட்டப்போ அந்த அச்சீவ்மெண்ட்டு அந்த அச்சீவ்மெண்ட் என்னால் தான் நடந்தது, நான் என்னுடைய முயற்சினால தான் நடந்தது அப்படிங்கிற ஒரு நாள ஒரு பெருமை. அதே மாதிரி இந்த அச்சீவ்மெண்ட்டை வேற யாருமே பண்ண முடியாது. வேர்ல்ட் ரெக்கார்டு இல்லை ஒரு கல்வியிலேயோ அல்லது வேற ஏதாவதுலேயோ ஒரு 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 இலக்கை நாம் அடைந்தால், ஒரு உச்சத்தை அடைந்தால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பெருமை. அதே மாதிரி நம்மளுடைய உடலை வைத்து ஒரு பெருமை, பெயர், நம்மளுடைய முகம், என்னுடைய உடல் அமைப்பு, ஹைட்டாக இருக்கிறது, ஃபிட்டாக இருக்கிறது, அல்லது ஜிம் பாடி மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வச்சு கூட அழகின் மூலமாக ஒரு பெருமை. மற்றவர்களை வந்துட்டு ஏளனமாக, மற்றவர்களை பார்க்குற போது ஏளனமாக பார்க்குறது, இதெல்லாம் ஒரு சின்ன லிஸ்ட்டு போட்டால் இந்த மாதிரி லிஸ்ட்டு அதிகமாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் நாம் இன்னைக்கு நாம் என்ன யோசிக்க வேண்டியிருக்குதுன்னா, நம்ம ரொம்ப பேர் நாம் என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு பெருமை இல்லைன்னு நினச்சிக்கிட்டே நம்ம பலரும் பல விஷயங்களில் பெருமை அடைகிறோம். பிற பிறரை வச்சு கம்பேர் பண்ணி பெருமை அடையக்கூடிய சில விஷயங்களை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது நம்மளை அறிந்தோ அறியாமலேயோ நம்ம பெரிய ஒரு தப்பை செய்துட்டு இருக்கோம், பெரிய ஒரு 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 பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியாம நாம அந்த பெருமையையும் தற்பெருமையையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த பெருமையை நான் பெருமை நான் பெருமை கொள்கிறேனா அல்லது நான் செய்யக்கூடிய செயல் செயல்கள் மற்றவர்களை புண்படுத்துதா, பெருமையுடன் நான் நடக்கிறேனா அப்படின்னு கேட்கறதுக்கு சுயமாக நம்ம ஒரு சில கேள்விகளை கேட்டு பார்ப்போமே. முதல் முதல் கேள்வியாக, மற்றவங்களை பார்த்து நான் அவங்கள விட உயர்ந்தவன், கல்வியிலேயோ கல்வியாகட்டும் பொருளாதாரமாகட்டும் அதை தோற்றமாகட்டும் அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்துல நான் மற்றவர்களை பார்த்து அவங்கள விட சிறந்தவன் அப்படின்னு நினைக்கிறேனா, பிறரை தாழ்த்தி என்ன உயர்த்த பார்க்கிறேனா, பிற மற்றவர்களை மட்டம் தட்டி என்ன உயர்த்த பார்க்கிறேனா? அதே மாதிரி ரெண்டாவதாக இந்த கேள்வி கேட்டு பாருங்களேன். மற்றவங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்ற போது அதை கேட்காம அதை செவி சாய்க்க செவி சாய்க்காமல் அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தாலும் அந்த உண்மையை கேட்க மறுத்து அவர்களை உதாசனப்படுத்தி நான் நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற ஒரு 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 மனநிலை என்கிட்ட இருக்கா? அதே மாதிரி பிறரை பிறர் ஏதாவது நம்மளை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பிறர் நம்மளை திரு திருத்த நினைக்கிறாங்க. அந்த திருத்த நினைக்கிற போது நம்ம தப்பு செய்யறோம். ஆனால் அவன் சொல்றதுனால நான் திருந்தணுமா? அவன் யாரு எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, எனக்கு தெரியாததை அவன் சொல்லி கொடுப்பானா அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு குணம் நம்ம கிட்ட இருக்கா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவும் செல்வமும் என்னுடைய என்னுடைய முயற்சினால தான் வந்தது, என்னுடைய என்னுடைய அறிவுனால தான் வந்தது, எங்கிட்ட இருக்கக்கூடிய பணமாகட்டும் செல்வமாகட்டும் அறிவாகட்டும் கல்வியாகட்டும் எல்லாமே நான் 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 முயற்சி செய்து பெற்றது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கா? அதே மாதிரி மற்றவர்கள் ஏதாவது ஒரு சாதனைகளை புரியும் போது அல்லது மற்றவர்கள் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யற போது அதை பாராட்டக்கூடிய தன்மை எங்கிட்ட இருக்கா இல்லையா? அவர்கள் செய்யற போது அது எனக்கு உறுத்துதா? அவர்கள் செய்யறது என்ன, நம்மளை நம் நம்மளை விட கீழே இருக்கிறவன் இப்படி செஞ்சுட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை நம்ம கிட்ட வருதா அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்களேன். இந்த ஐந்து கேள்விகளும் கேட்டாலே இது இது ஒரு முக்கியமான ஒரு சில கேள்விகள் தான். இதை தாண்டி இன்னும் பல கேள்விகள் கேட்கலாம். பெருமைங்கிறது அது நம்மளுக்கே தெரியாம நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல கம்பேர் பண்ணி பார்க்கறது, ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, எந்த காலேஜில் படிக்கிறோம், எந்த ஸ்கூல்ல படிக்கிறோம், என்ன ட்ரெஸ்ஸு அணிஞ்சிருக்கோம், என்ன ஷூ போட்டிருக்கோம், என்ன என்ன சாப்பிட்றோம், எங்கே சாப்பிட்றோம், எந்த மாதிரி உணவு சாப்பிட்றோம், இதெல்லாம் சில விஷயங்கள் பெருமை அடைய செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதை போட்டு ஃபேஸ்புக்கில் போடுறது அது பெருமைக்காக போடுறேனா இல்லை ஒரு சாதாரணமாக என்னுடைய ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்கு போடுறேனா அப்படின்னு யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. நாம் எது செஞ்சாலும் நாம மனிதர்கள் தான், நம்ம ஒரு பலவீனமான படைப்பு. அல்லாஹ்வின் பார்வையில் நம்ம ஒரு பலவீனமான படைப்பு. எல்லாம் எது நம்ம செஞ்ச சாதனைகளாகட்டும், நமக்கிட்ட இருக்கக்கூடிய தோற்றமாகட்டும், நம்மளுடைய வசதிகளாகட்டும், நம்மளுடைய பொருளாதாரமாகட்டும், அறிவாகட்டும், அழகாகட்டும், எதுவுமே நமக்கு நிரந்தரமானதல்ல. எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது என்ற ஒரு நம்பிக்கையில நம்மளுடைய கேரக்டரை பணிவாகவும் ஹம்பிளாகவும் தாழ்மையாக இருந்தா அல்லாஹ் அதற்கு வெற்றியை தருவான். அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில லுக்மான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த சில போதனைகளை பற்றி பட்டியலிடும் போது, பெருமை கொண்டு உன் முகத்தை மனிதர்களை விட்டு திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமை பெருமை அடித்து கொண்டு நடக்காதே, நிச்சயமாக கவ கர்வம் பெருமை கொண்டு பெருமையை அடிக்கும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு முப்பத்தி ஓராவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்துல போதனையாக அவருக்கு செஞ்ச சொன்ன முக்கியமான போதனைகள்ல இதுவும் ஒன்றாக குரான்ல அல்லாஹ் பட்டியலிடுறான். அந்த மாதிரி என்னுடைய உட உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்கிறதா? யாருடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர்கள் சொல் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. எனவே நம்ம ஒவ்வொருவரும் எனக்கு அந்த பெருமையை அகற்றி, பெருமை இருந்தால் அதிலிருந்து நம்ம விடுபட்டு தாழ்மையாக, பணிவாக, அன்பாக, கருணையாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி வாழ்வதற்கு நம்மளுடைய எதுவுமே நம்மளோடது இல்லை. நம்ம வைக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரமாகட்டும், வாழ்வாகட்டும், எதுவுமே நம்மளுடைய இல்லை, எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது என்ற அடிப்படையில் கொஞ்சம் பணிவாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி பெருமை இல்லாமல் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்தோம்னா அல்லாஹ் இந்த வாழ்க்கையை வா வெற்றியடை செய்வான். இல்லை என்று சொன்னால் சொர்க்கத்தில் கூட நுகர முடியாது, சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் அப்படின்னு சொன்னா நரகத்திற்கு தான் போக வேண்டியதாக இருக்கும். பெருமை நம்மை நரகத்தில் போய் சேர்க்கும் என்ற ஒரு எச்சரிக்கையுடன் நாம் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பெருமை கொள்வதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பெருமை செஞ்சிடும். அந்த பெருமையிலிருந்து நம்மளை விடுபட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.